வாழைப்பழங்களில் பல வகைகள் இருக்கு. அதில் செவ்வாழை பழத்தோட பயன்களை இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். நிறைய சத்துக்கள் நிறைந்தது இந்த செவ்வாழை பழம். Vitamin C, B six, potassium, magnesium, நார்ச்சத்து, கெரோட்டினாய்டுகள் என நிறைய சத்துக்கள் இதில் அடங்கியிருக்கு. வைட்டமின் சியும் பி சிக்ஸும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய நோய் அபாயத்தை குறைக்கும். இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால மலச்சிக்கலை தடுக்கும். அதே நேரத்தில் ஃப்ரீ பயாட்டிக்கல் இருக்கிறதுனால நல்ல குடல் பாக்டீரியா வளர உதவும். பீட்டா கரோட்டின் இது வைட்டமின் ஏயா மாறி கண் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது பண்ணுது. மாலை கண் நோய் உள்ளவங்களுக்கு இது ரொம்பவே நல்லது. வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது. வைட்டமின் பி சிக்ஸ் செரட்டோனின் உற்பத்தியை அதிகரிக்குது. இது மனநிலையை மேம்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கும். பொட்டாசியம் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகத்தை தடுக்க உதவுது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால சீக்கிரம் பசிக்காது. இதனால் எடை குறைப்புக்கு மிகவும் உதவுது. இதில் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால இரத்த சர்க்கரை அளவை மெதுவாக அதிகரிக்கும்.